வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய கைஎம்பிராய்டிங் பாடம்-32. இன்றைய பாடத்தில் புடவை முந்தானையில் எப்படி மணி வர்க்கு பண்ணுறது என்பதை பார்க்க போகிறோம். புடவை முந்தானி ஓரம் மடித்ததும் நீங்கள் ஊசியில் வந்து ஒரு இலை நூலை கோர்த்து ரெண்டாக மடித்து முடி போட்டுக்கோங்க. புடவை ஓரத்தில் துணியை ரெண்டாக மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் ஆரி த்ரெட்டை வந்து ஊசியில் கோர்த்து முடி போட்டுக்கோங்க. கீழேருந்து புடவை ஓரத்தில் அந்த மடிப்பு இருக்கிறதுல ஓரத்தில் கீழேருந்து ஊசியை மேலே கொண்டு வந்துட்டு நான் கிளாஸ் பீட்ஸ் எடுத்திருக்கேன், அதாவது கண்ணாடி மணி. அதை ஒரு 8 மணி வந்து கோத்துக்கிறேன். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி மணியை கோத்துட்டு ஊசியில் அப்படியே குத்தி குத்தி மணியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறது ஈஸியாக நம்ம ஒர்க்கு முடியும், மணியும் ஈஸியாக கோத்துடலாம். நான் 8 எண்ணிக்கையில் கோத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து 12 எண்ணிக்கை கூட கோத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ரொம்ப லாங்காக இல்லாமல் மீடியமாக கோத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 8 எண்ணிக்கையில் மணி கோத்துட்டேன். இப்போ கடைசியாக வந்து நான் சக்கரி சில்வர் கலர் வச்சா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். அதையும் நான் உள்ளே கோத்துட்டேன் ஊசிக்குள்ளே. அதை வந்து கீழே தள்ளிடுங்க சக்கரியை. இப்போ சக்கரியை விட்டுட்டு மற்ற 8 மணியில் ரிவர்ஸில் ஊசியை மறுபடியும் மணி உள்ள மணி அந்த ஹோல்ஸ்குள்ளே நீங்கள் ஊசியை உள்ளே கொடுத்துருங்க. சக்கரிக்குள்ளே கொடுக்கக்கூடாது. கடைசியை வரைக்கும் ஊசியை கொண்டு வந்துட்டு நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துக்கு ஊசியை மணியிலிருந்து குத்தி எள்ளி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு மணிக்கு நான் வந்துட்டேன். இப்போ ஊசி எடுத்துடலாம். அழகாக பாருங்கள், சக்கரி நிமிர்ந்து தொங்கிட்டு இருக்கோம். இது வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு ரொம்ப டைட்டாக இல்லாமல் ரொம்ப லூஸாக இல்லாமல் சரியான பதத்தில் வச்சு நீங்கள் மறுபடியும் ஊசியை வந்து கீழே கொடுத்துருங்க. கீழே கொடுத்து திருப்பியும் அடுத்த பக்கத்துக்கு வரணும். 1/2 இன்ச்சஸ் கேப் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நெருக்கமாக வைக்காமல் 1/2 இன்ச்சஸ் 1/2 இன்ச்சஸ் கேப்புக்கு இந்த மணி ஒர்க்கு நீங்கள் பண்ணுங்கள். அந்த மணி எண்டில் வந்து நீங்கள் மிரர் கூட வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இல்லை பீட்ஸு மீடிய பீட்ஸு சின்ன பீட்ஸ் கோத்துட்டு கடைசியாக கொஞ்சம் பெரிய பீட்ஸ் வந்து நீங்கள் கோக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் பார்க்குறது முந்தி ஒர்க்கு மட்டும் இல்லை, சாரியில் உடம்பு பூரா ஃபுல்லாகவும் கண்டினியூ டிசைனாக இந்த பீட்ஸ் ஒர்க் பண்ணலாம். இது வந்து ஃபேன்சி பார்ட்டி சாரீக்கு, பார்ட்டிக்கு கட்டுற சாரீக்கு இந்த ஒர்க்கு வந்து உடம்பு முழுவதும் பண்ணிங்கனாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். கிளாஸ் பீட்ஸ் வந்து உபயோகப்படுத்துங்க.
இப்போ அடுத்த ஸ்டெப்பு வந்து இதே மாதிரி கிளாஸ் மணி மல்டி கலரில் நான் கோக்குறேன். அதாவது ப்ளூ அண்டு ஒயிட் அப்புறம் எல்லோ கலர். மல்டி கலர்னால் எல்லா சேரீக்கும் மேட்ச் ஆகும். எல்லா கலருக்கும் சேரீயில் இருக்கிற அத்தனை கலரும் அதில் வந்து அதுக்கேற்ற மாதிரி மணியை நம்ம சூஸ் பண்ணி மல்டி கலரில் போடலாம். மல்டி கலர்னால் ஒரே அணிவகுத்து ஒரே கலரில் கலந்து போடுறது தான் மல்டி கலர். இப்போது நான் அதே மாதிரி 8 மணி கோத்துட்டேன். கடைசியில் வந்து வயலட் மணி பெரிய பீட்ஸு, இந்த மணியோட கொஞ்சம் பெரிய பீட்ஸ் ஒன்று கோத்துக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மெத்தடை வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். மணி ஒர்க்குன்னா இப்படி கூட செய்யலாம். சக்கரி பெரிய பீட்ஸு, அப்புறம் வந்து சமிக்கி மிரர் சமிக்கி, இந்த பெரிய சமிக்கி இந்த மாதிரி வச்சு கூட ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பெரிய பீட்ஸ் வந்து நான் கோத்துட்டேன். அந்த பெரிய பீட்ஸை தள்ளிட்டு நான் பிங்க்கு கலர் எடுத்திருக்கேன். பிங்க் அந்த வந்து வயலட் மாதிரியும் இருக்கும், பிங்க்கு மாதிரியும் இருக்கும். ஸோ இப்போ வந்து அடியில் கொடுத்துருங்க, ஊசியை அடியில் கொடுத்துருங்க. அந்த பெரிய பீட்ஸை தள்ளிட்டு மற்ற பீட்ஸில் வந்து நம்ம திருப்பி ரிவர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ண இடத்துக்கு வந்துடணும். நூல் இழுக்கும்போது சிக்கு வராமல் பார்த்து செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற மணியில் கூட நூல் வந்து கோத்துக்க வாய்ப்புண்டு. இப்போ மறுபடியும் கீழே வரணும். இப்போ முடிக்கிற ஸ்டேஜ்னால் கீழே வந்து ஊசியை கொஞ்சமாக துணி எடுத்து 2 சுற்று சுற்றி நல்லா டைட்டாக நாட் போட்டுருங்க. ஆரி த்ரெட்டு வந்து சீக்கிரமாக வந்து அந்த லூஸ் ஆகக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் ஒரு தடவைக்கு 2 தையல் கூட நீங்கள் ஆரி ஸ்டிச்சுக்கு நீங்கள் போடலாம். கம்பி மாதிரி தானே இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு வந்து ஒரு வாட்டி 2 வாட்டி சுற்றுற நூல் ஊசியில் 2 தடவை சுற்றுறதெல்லாம் பத்தாது. இன்னும் ஒரு தடவை திருப்பி துணியை எடுத்து 2 தடவை சுற்றிட்டு அப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ நான் போட்டுட்டு லாட் போட்டுட்டேன் கீழே. இப்போ கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், அருமையாக ஒவ்வொரு விதம், அதாவது சாதாரணமாக கோக்குறது. அந்த ஸ்டிப்பாக இருக்கிற மணியை வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே படிமானமாக படிஞ்சிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அதில் வந்து சாதா கிளாஸ் மணியும் கோத்திருக்கேன், ஆர்டினரி மணியும் சில்வர் கலரும் நான் எடுத்திருக்கேன். கீழே இந்த மாதிரி முந்தியில் வந்து இந்த மாதிரி ஆடும் காற்றுக்கு அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து முந்தியில் எப்படி மணி ஒர்க் பண்ணுறது என்பதை மிரர் வச்சு சக்கரி வச்சு பெரிய பீட்ஸ் வச்சு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் விலை குறைந்த துணியை நம்ம கூடுதலாக விலை அதிகமாக காண்பிக்கிறதுக்கு இந்த ஒர்க்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, இது பார்ட்டிக்கு போகிற துணிகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஒர்க்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த கைஎம்பிராய்டிங் பாடத்தில் இதை விட சிறப்பான ஒரு தையலை சொல்லிக் கொடுக்க போகிறேன். காண தவறாதீர்கள்.